காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 97. கடமை தவறுவதற்கு தண்டனை. இதற்கெல்லாம் பேசிக்காக ஒரு ஞானம் இருந்துவிட்டால் போதும். அதாவது நம்முடைய லோக சேவையால் தான் லோகம் நடக்கிறது என்ற பிரமை ஒரு காலும் இருக்கக்கூடாது. மரம் வைத்தவன் தண்ணீர் விடுகிறான். லோகத்தை பண்ணின ஒருத்தன் இருக்கிறானே, அவனே அதை ரட்சித்துவிட்டு போவான். அதற்கு நாம் ஒரு கருவிதான். நம்முடைய பாப கர்மா கழியவே பரோபகாரமே தவிர நாம் இல்லாவிட்டால் அந்த உபகாரம் லோகத்துக்கு கிடைக்காமல் போய்விடாது என்ற ஞானம் இருந்தால் அளவோடு நிற்போம். ஜீவனத்துக்கு அவசியமான சொந்த காரியங்கள், குடும்ப கடமைகள் இவற்றை பண்ணிக்கொள்வதிலும் கர்மநாசம் சித்த சுத்தி ஏற்படத்தான் செய்யும். ஈஸ்வர அனுகிரகத்தில் இப்படிப்பட்ட பொறுப்புகள் அதிகம் இல்லாதவர்கள் நிரம்ப பரோபகார பணிகளில் ஈடுபட்டே ஆத்மாவை பரிசுத்தி பண்ணிக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கு இதுவே டியூட்டி ஆகிறது. டொமஸ்டிக் டியூட்டி போல சோஷியல் டியூட்டியும் உண்டுதான். எத்தனை டொமஸ்டிக் டியூட்டி இருந்தாலும் அதை பண்ணிவிட்டு அதை பண்ணின அப்புறம்தான் சோஷியல் டியூட்டியும் செய்ய வேண்டும். ரொம்ப அதிகம் குடும்ப பொறுப்பு இருக்கிற ஒரு சிலரை தவிர மற்ற எல்லோருக்குமே நியாயமான சொந்த கடமைகளை பண்ணிவிட்டும் சமூக கடமை பண்ண அவகாசம் இருக்கவே செய்யும். எப்படியானாலும் தன் காரியத்தை பிறர் கையில் விட்டுவிட்டும் அகத்து வேலையை கவனிக்காமலும் ஊர்காரியம் என்று போவதில் பிரயோஜனமில்லை. இப்படி போனதில் அந்த பையன் வீடு என்றாலே எரிச்சல் படுகிறான் என்றார்கள். இப்படி கோபமும் தாபமும் தான் பரோபகாரம் பண்ணினதில் ஒருத்தனுக்கு மிஞ்சினது என்று ஏற்பட்டால் அது சித்த சுத்திக்கு பதில் சித்த அசுத்திக்குத்தான் வழி பண்ணி இருக்கிறது என்றே ஆகிறது. அதாவது பரோபகாரம் நல்ல பலன் தராதது மட்டும் இல்லாமல் விபரீத பலனே உண்டாக்கி இருக்கிறது. சாஸ்திர ரீதியான கடமையை விட்டதற்காக இப்படி நல்லதே தண்டனையாக ஆகிறது.